கிளம்பலாமா? ரெடி ஆயிட்டியா?
ஆ ஆ அதெல்லாம் ரெடி.
எல்லாம் எடுத்துக்கிட்டியா?
பேக்லாம் பெருசா இருக்கு பார்த்தீங்களா?
பாரு, இவ்வளவு பெரிய பேக்ல என்னடா வச்சிருக்க?
சாப்பாடுமா, சாப்பாடு எனக்கு பசிக்கும், உங்களை மாதிரி இல்லை.
சரி சரி, எனக்கு இவ்வளவு போதும்.
உங்க பேக்கை காட்டுங்க. சும்மா என்கிட்ட கேட்கக்கூடாது.
நான் போதும் போதும், கேட்க மாட்டேன்.
சாப்பிட்றது 4 பேர் சோறு கேட்கக்கூடாது.
சரி, எங்க போறோம் ஞாபகம் இருக்கா உனக்கு?
ஞாபகம் இருக்கு, ஞாபகம் இருக்கு.
எங்க போறோம் சொல்லு பாப்போம்.
எருசலேமுக்கு போறோம். எருசலேமா பெத்லகேம் தான் போறோம்.
எதுக்காக போறோம்?
இயேசுவை பிறந்ததை பார்க்க போறோம்.
ஏசப்பா பிறந்திருக்காரு எங்களுக்காக, அவரை பார்க்கறதுக்காக நாங்க வந்து பெத்லகேமுக்கு போயிட்டு இருக்கோம். சரி போலாமா?
வாங்க போலாம் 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 போலாம்.
நீ இந்த பக்கம் வா. போ போ.
ஒரு முக்கியமான விஷயத்தையே மறந்துட்டேன்.
எதை மறந்த? நேரம் ஆயிடுச்சு,
ஜூஸ் போட்டு வச்சிருக்கேன், எடுத்துட்டு வந்துடுறேன்.
சீக்கிரம் வாப்பா, டைம் ஆகுது. ஜூஸ் முக்கியமாப்பா.
எடுத்து வச்சுட்டேன். போலாம் போலாம்.
எடுத்துட்டியாப்பா? போலாமா? வா வா போ.
இல்ல தாகம் எடுக்கும்ல, நீங்களா தண்ணி குடிப்பீங்க?
சரிப்பா, நீனே குடிச்சுக்க, நான் தரமாட்டேன். என்னப்பா
ஸ்நாக்ஸ் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுக்கிட்டே வரலன்னா பசிக்கும்ல வழியில.
சாப்பிட்டு சாப்பிட்டு தான் இப்படி இருக்க? போ போ, வேகமா எடுத்துட்டு வா, நேரம் ஆகுது.
நீங்க சாப்பிடாமதான் இப்படி இருக்கீங்க.
சோ இவன் எப்ப வந்து எப்ப நான் ஏசப்பாவை பார்க்க போறதுன்னு தெரியல.
வந்துட்டாங்க அப்படியே பெருசா. வாங்க போலாம்.
சரி இப்ப எல்லாம் எடுத்துட்டல, போலாம்ல? அப்புறம் அதை மறந்துட்டு
இல்ல இல்ல இல்ல, முக்கியமான சாப்பாடே மறந்துட்டேன்.
அப்புறம் என்னடா இவ்வளவு பெரிய பேக்ல இவ்வளவு நேரம் வச்சிருந்த? போ போ போ, வேகமா எடுத்துட்டு வா. நான் பாரு எவ்வளவு ஷார்ட்டா ஸ்மார்ட்டா அழகா கொண்டு வந்திருக்கேன்.
ஆமா, உள்ள சோறு ஏதாச்சும் இருக்கான்னு பார்த்தாதான் தெரியும்.
சரி விடு விடு, ரொம்ப டேமேஜ் பண்ணாத. சரி வா போலாம். உனக்கு வழி தெரியும்ல?
Good question.
சரி பரவாயில்ல, கூகுள் மேப்ல போட்டுக்கலாம். போன் எடு.
வீட்டுல இருக்கு.
போச்சு, மறுபடியும் வீட்டுக்கு ஓடிடாத.
இல்ல போய் 5 நிமிஷத்துல.
வேணாம் வேணாம் வேணாம், லேட் ஆயிடுச்சு ஏற்கனவே.
சரி இப்ப போன
இப்போ எப்படி வழி போறது? என் ஃபோன் உடஞ்சி போச்சு.
நான் கையில உருப்படியா இருக்குமோ தெரியல.
சரி விடு, ரொம்ப டேமேஜ் பண்ணாத. நம்ம போற வழியில யாருக்கிட்ட வழி கேட்டுப்போம்.
யாருக்கு தெரியும்?
யாருக்கு எல்லாருக்கும் தெரியும், அவங்களும் போவாங்கல்ல ஏசப்பாவை பார்க்க. நம்ம வந்து யாராவது வராங்களான்னு பார்த்துட்டே போகலாம். யாராச்சும் வராங்களான்னு பாரு.
தண்ணி கேட்கணும் வரைக்கும் வச்சுருவாங்க.
ஏய் அங்க பாருடா, ஒரு பொண்ணு சூப்பரா கூலிங் கிளாஸ் எல்லாம் போட்டு செம்மையா கெத்தா இருக்கு. இந்த பொண்ணுகிட்ட வழி கேட்கலாம். நீ கேட்கறியா நான் கேட்கவா?
இப்படிதான் யாரோ கேளுங்க, இப்படிதான் அப்பா சம்பாதிக்கிற காசெல்லாம் வாங்கி வாங்கி இத்தினூண்டு மேக்கப் டப்பாலாம் 5000 ரூபாய்க்கு வாங்கி வீணாக்குறாரு.
சரி விடுறா, அவங்க அப்பா சம்பாதிக்கிறாரு, அந்த பொண்ணு போடுது, உனக்கு என்ன பிரச்சனை?
பாவம் அந்த மனுஷன் மாடா உடச்சு ஓடா தெரிகிறாரு.
சரி விடு விடு. சரி நான் கேட்கிறேன். அக்கா, என் பேர் ரம்யா, இவன் பேரு ஜெரின். நாங்க வந்து பெத்லகேமுக்கு போறோம், ஏசப்பா பிறந்திருக்காரு, அதை பாக்குறதுக்காக போறோம். எங்களுக்கு கொஞ்சம் வழி சொல்றீங்களா?
தெரியும்.
உங்களுக்கு வழி தெரியுமா? ஏன் உங்களுக்கு வழி தெரியுமாண்டா? நம்ம போய்
ஆனா ஃபர்ஸ்ட் கீழே இருக்கிற அந்த குச்சி எடுத்து கொடுங்க.
அந்த வாழைக்காய
குச்சியா எதுக்குங்க?
அப்படின்னாதான் என்னால உங்களுக்கு சேஃபா அங்க கொண்டு போய் அங்க விடுங்க.
ஐயோ, இது கண்ணு தெரியாத புள்ள போலயே.
அட குருட்டு பையன்.
சரி சரி, எங்களுக்கு வழி தெரிஞ்சிருச்சு, நாங்க போய்க்கிறோம், நீங்க பத்திரமா போங்க.
இல்ல தெரிஞ்சிருச்சு, நீங்க போங்க, நீங்க கிளம்புங்க, நீங்க கிளம்புங்க. நான் சொன்னேன், நான் அப்பவே சொன்னேன், இந்த ஊர்க்காரங்க நம்பாதீங்கடா நம்பாதீங்கடான்னு.
அடடா, என்னடா கடைசியில ஒரு குருடங்கிட்ட போய் நம்ம வழி கேட்க போயிட்டோமே.
உங்களை மாதிரி அறிவாளி இருந்தா அவங்ககிட்டயும் கேட்டு போயிருப்பீங்க.
சரி விடுறா, இனி நீ சொல்ற ஆள்கிட்ட வழி கேட்கலாம்.
சரி,
வா, யாராவது வராங்களான்னு பார்ப்போம்.
வராங்கம்மா.
நீ அங்க ஒரு பொண்ணு வருதுடா.
நீ பேசுவா?
ஆ கேளுடா.
நான் சரி, இவங்க ரம்யா. நாங்க வந்து
இரு இரு, நீ சரியா கேட்க மாட்டேன், நான் கேட்கறேன். இவன் பேரு ஜெரின், என் பேரு ரம்யா. நாங்க வந்து எஸ்விபி நகர்ல இருந்து வர்றோம். நாங்க பெத்லஹேமுக்கு போறோம் ஏசப்பா பிறந்ததை பாக்குறதுக்கு. எங்களுக்கு வழி சொல்லுவீங்களா? சொல்லுங்களேன்.
என் வீடு பின்னாடி இருக்கு.
என்னடா,
வீடு இல்ல, பெத்லகேமுக்கு போறோம், வழி ப்ளீஸ்.
நான் இன்னைக்கு காலையில சாம்பார் சாதம் சாப்பிட்டேன்.
ஐயோ, நீ என்ன வேணா சாப்பிடுமா.
நீ சாம்பார் சாப்பிடு, புளி சோறு சாப்பிடு, மட்டன் கூட சாப்பிடு, எங்களுக்கு வழி சொல்லுமா பெத்லகேம்.
இரு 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 இரு, நீ டென்ஷன் ஆக்குற, அந்த பொண்ணு பயந்துட போகுது. நான் கேட்கறேன். எங்களுக்கு பெத்லகேம் போனோம், அதுக்கு வழி சொல்றீங்களா? வழி
சரியா? உடம்பெல்லாம் எனக்கு வலிக்கல, நான் நல்லா தான் இருக்கேன்.
சரி ரைட்டு.
அந்த வழி இல்லம்மா, பெத்லகேமுக்கு வழி தெரியுமா?
எனக்கு தான் வலிக்கலன்னு சொல்றேல.
ஷிஷோ, இதுக்கு காது கேட்காது போலையேடா.
காலையில எவன் மூஞ்சில முழிச்சேனே தெரியல.
சரி, ரொம்ப நன்றிங்க. முடிச்சுச்சா? போச்சுடா, நம்ம எப்படிடா போறது?
ஆமாங்க,
போனையும் வச்சுட்டு வந்துட்டோம், வழி கேட்டோம், வழியும் சொல்ல தெரியல. சரி பரவாயில்லடா,
காலையில நேரமே சரியில்லை. முதல்ல பார்த்தா குருடு, அடுத்து பார்த்தா செவிடு, நீங்க எத்தனை பேர் இருக்கீங்க?
சரி விடு விடு, டென்ஷன் ஆகாத. நம்ம அடுத்து யாராவது வராங்களான்னு பார்ப்போம். நம்ம வந்து நமக்கு ஏசப்பா ஹெல்ப் பண்ணுவாங்க கண்டிப்பா.
இல்ல
நம்மளை வந்து கரெக்டா கூட்டிட்டு போறதுக்கு யாராச்சும் வருவாங்க.
பாப்போம் என்னமோ.
ஏய், அங்க ஒரு பொண்ணு இருக்குடா, அந்த பிள்ளைய பார்த்தா நல்ல பிள்ளை மாதிரி தெரியுது.
இப்ப சாமி நீங்களே போய் கேளுங்க.
சரி சரி, நான் கேட்கிறேன். நீ ரொம்ப பயப்படுற, பயந்த சுபாவமா இருக்க. என் பேர் ரம்யா, இவன் வந்து ஜெருன்னு.
பேசு பேசு.
நாங்க ரெண்டு பேரும் எஸ்விபி நகர்ல இருந்து வரோம். நாங்க வந்து பெத்லஹேமுக்கு போனோம். ஏசப்பா பிறந்திருக்காருல, அதை பாக்குறதுக்காக நாங்க போறோம் ஏசப்பாவை தேடி. உங்களுக்கு வழி தெரியுமா?
எனக்கு தெரியும்.
ஏய், இவங்களுக்கு வழி தெரியுமாண்டா? காதெல்லாம் கரெக்டா கேக்குதுடா. சரி, எங்களுக்கு கொஞ்சம் வழி சொல்றீங்களா? எப்படி போறதுன்னு சொல்லுங்களேன்.
இங்கேருந்து நேராக போங்க,
அப்படி போய்
நேரா
லெஃப்ட் எடுங்க,
லெஃப்ட் எடுத்த
லெஃப்ட்டு,
திரும்பி ரைட் போங்க,
ரைட்டு
ஆ
திரும்பி நேராக போங்க. ஒரு பெரிய மலை தெரியும்.
அடேங்கப்பா.
ஆ
அந்த மலையை தாண்டி போனீங்கன்னா ஒரு ஊர் இருக்கும்.
ஓகே,
அங்கே தான்.
அங்கதான் பெத்லஹேமா? திரும்ப ஒரு தடவை சொல்றீங்களா? கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டோம், வழியை மறந்துட்டோம். திருப்பி ஒரு தடவை சொல்லுங்களேன்.
நேராக போய் லெஃப்ட் எடுக்கணும், திரும்பி நேராக போய் ரைட் போகணும்.
ம் ம் ம்
பெரிய மலை தெரியும், அந்த மலைக்கு பின்னாடி தான்
சரி, மலைக்கு பின்னாடி பெத்லஹேம்டா. இது போதும்ல நமக்கு. சரி,
சரி சரி, நீங்கள் பார்க்க ரொம்ப களைப்பாக இருக்கீங்க. உங்கள் பொருளை என்கிட்ட கொடுங்க, நான் உங்களுக்கு எடுத்துகிட்டு வரேன்.
ஆமா, நிறைய பேர் தூக்கிட்டு வருவியா? நீ அந்த பக்கம் தான் போறியா?
வரமாட்டேன் வரமாட்டேன்.
ஆமாங்க, நானும் அந்த வழியாக தான் போயிட்டு இருக்கேன்.
நம்பணும்டா, மனுஷங்களை நம்பணும்.
எவனையும் நம்பி நான் என் சாப்பாடை கொடுக்க மாட்டேன்.
விடு, நம்பிக்கைதான் வாழ்க்கை. எவ்வளவு நேரமா இவ்வளவு மூட்டையை தூக்கிட்டே வர, அந்த பொண்ணு தூக்கிட்டு வர. நீ தூக்கிட்டு வாமா, வா, எங்க பின்னாடியே வா.
காசு கசக்கு போகும் நம்மளும் ஆம்பளை பிள்ளை.
என்ன ஸ்ட்ரைட்டா தானே போனோம்.
நேரா போய் நேரா போய் கரெக்டா
டேய் ரைட் வருவான்டா, ரைட் வருதான்னு பாருடா. என்னடா ரொம்ப தூரம் வந்துட்டோம், ரைட்டே வரல.
கரெக்டா தான் தெரியுது.
ஐயோ காணமேடா அந்த பிள்ளைய.
உன்னாலதான் என் சாப்பாடு போச்சு. இப்ப எப்படி நான் போவேன்?
ஏன் சாப்பாடு போச்சுடா?
ஆமா, நீ சாப்பிடுறது 2 பருக்க சோறு, இது 3 சாப்பாடு வேணும்.
அச்சோ, உனக்கு தான் ரொம்ப கஷ்டம் இல்ல? அச்சோ, இப்ப நம்ம எப்படி
எனக்கு இப்போ சாப்பாடு வேணும், ஜூஸ் வேணும், ஸ்நாக்ஸ் வேணும். என்ன பண்ணுவீங்க?
காசெல்லாம் தொலைஞ்சு போச்சே, பேக் கூட போச்சேடா.
என்ன சொன்னீங்க? மனுஷனை நம்பணுமா?
மனுஷனை நம்ப கூடாதுடா, மனுஷனை நம்ப கூடாது, ஏசப்பாவை தான் நம்பணும்.
வந்துருச்சா? உங்களை நம்ப கூடாது. உங்களை நம்பி வந்தேன் பாருங்க.
சரி சரி வா, யாராவது வேற யாராவது வராங்களான்னு பார்க்கலாம். ரொம்ப டயர்டா வேற இருக்கு நடந்து நடந்து. நீ என்ன பண்றதுன்னு தெரியலையே.
குறுக்கெல்லாம்
ஏய் இங்க பாரா, இங்க இன்னொரு அக்கா வராங்க.
பாத்தியா?
ஏய் இருடா, ஏற்கனவே கண்ணு தெரியாத பிள்ளை வந்துச்சு, காது கேட்காத பிள்ளை எல்லாம் வந்துச்சு.
வந்துட்டாங்க. சோறு சோறு வேற.
இவங்களை நம்ம டெஸ்ட் பண்ணிடுவோம் ஃபர்ஸ்ட். நீ பண்றியா?
நான் டெஸ்ட் பண்றேன். என் டெஸ்டிங்ல இருந்து தப்பிக்க முடியாது.
சரி.
காது கேக்குதா? என் பேரு ஜெரினு ரம்யா. நாங்க வந்து பெத்லஹேமுக்கு போறோம். வழி தெரியுமா?
எனக்கு காதும் கேக்குது வழியும் தெரியும்.
ஏய் இரு,
நான் நம்ப மாட்டேன். இதுக்கு மேல
கண்ணெல்லாம் பார்வை நல்லா தெரியுதான்னு பாப்போமா?
இது என்னது?
4.
இது
இது எத்தனை, இது எத்தனை? ஏய் கரெக்டா சொல்லிட்டாங்கடா, கண்ணு தெரியுதுடா.
பரவாயில்ல, உங்களோட நல்லா தான் இருக்குது.
திருடனா இருந்தா என்னடா செய்யறது? கையில ஏதாவது கை வச்சிருக்கான்னு பாரு.
இதுக்கு மேல திருடுனா பேண்டையும் டவுசரையும் தான் திருடுவாங்க.
கரெக்டுடா, நம்ம கிட்ட திருடுறதுக்கு ஒண்ணுமே இல்லை.
வந்துட்டாங்க.
சரி, எங்களுக்கு நீங்க கொஞ்சம் வழி சொல்லுங்களேன். பெத்லஹேமுக்கு போறோம், ஏசப்பா பிறந்த பெத்லஹேமுக்கு அவரை பாக்குறதுக்கு. உங்களுக்கு வழி தெரிஞ்சா எங்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
எதுக்காக போறீங்க?
ஏசப்பா பிறந்திருக்காருல்ல, அவரை பாக்குறதுக்காக நாங்க போறோம்.
நீங்க ஏசப்பா பிறந்த ஊரை பெத்லகேமுக்கு போகணும்னு அவசியம் இல்லை. நீங்க அவரே வந்துருவாரு.
இங்கே வந்துருவாரா?
வந்துருவாரா? ட்ரெயின் பிடிச்சா பஸ் பிடிச்சா ஹெலிகாப்டர் பிடிச்சா
ஏய் இல்லடா, நம்ம வர்றது தெரிஞ்சு அவரே நம்மளை பார்க்க வருவாரு போலடா.
அப்படியே நம்ம அவ்வளவு பெரிய விஐபியா?
சொல்லுங்க.
நீங்க எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடத்துல இருந்து ஏசப்பாவை நோக்கி ஜெபம் பண்ணீங்கன்னா உங்களோட உள்ளத்துல ஏசப்பா வருவாரு.
வந்துருவா? அப்படியா? அப்ப நாங்க ஜெபம் பண்ணாலே போதுமா? நாங்க பெத்லஹேமுக்கெல்லாம் போக தேவையில்லையா?
அதெல்லாம் போக தேவையில்ல. அதனால நீங்களும் வீட்டுக்கு போய் ஜெபம் பண்ணுங்க, கண்டிப்பா உங்க உள்ளத்துல வருவார்.
Okay, thank you.
Okay, thank you, bye bye.
இன்னைக்கு நிறைய பேர் இந்த உலகத்துல இப்படிதான் உண்மையான தேவன் யாருன்னு சொல்லி தெரியாம அங்கேயும் இங்கேயும் தேடி அலைஞ்சிட்டு இருக்காங்க. இன்னும் ஆண்டவரை பத்தி தெரிஞ்ச நிறைய நம்மளுமே சில நேரங்கள்ல வேற எங்கேயோ போய் நம்ம ஆண்டவரை தேடணும்னு சொல்லி நினைக்கிறோம். அப்படியெல்லாம் கிடையாது. நம்மளுடைய ஆண்டவர் அங்கிள் சொன்ன மாதிரி அவர் நம்மளை தேடி வந்த தேவன். நம்ம எங்க இருந்து எந்த சூழ்நிலையில இருந்து கூப்பிட்டாலும் அவர் நம்மிடத்துல வருகிற தேவனா இருக்கிறாரு. நம்ம எந்த இடத்துல இருந்து அவரை நோக்கி பார்த்தாலும் அவர் அந்த இடத்துக்கு கடந்து வந்து நம்மளோட கூட பேசுகிற தேவனா இருக்கிறாரு. அதனால இந்த கிறிஸ்துமஸ்க்கு எங்க சண்டே கிளாஸ் சார்பா இந்த ஒரு மெசேஜ் நாங்க சொல்றோம். எந்த சூழ்நிலையா இருந்தாலும் சரி, நம்ம எந்த இடத்துல இருந்தாலும் சரி, நம்ம அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் நம்ம கிட்ட வர தேவனா இருக்கிறாரு.